தற்போது நம்முடைய இணைப்பில் மூத்த பத்திரிகையாளர் திரு தராசு ஷ்யாம் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆட்சியில் பங்கு வேண்டும் அப்படின்னு அமித்ஷா மறுபடியும் வலியுறுத்தி இருக்கிறாரு. இதை பத்தி உங்களுடைய பார்வை?
அதிமுகவும் திமுகவும் ஆட்சியில் பங்கு என்பதை தேர்தலுக்கு முன்பு வந்து ஒரு நிபந்தனையாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். என்ன காரணம்னா பலவீனமாக காட்டும். எந்த ஒரு மேஜர் பார்ட்டியா இருந்தாலும் நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது இடங்கள்ல நிற்கணும். போட்டி போட்டா தான் மேஜர் பார்ட்டியா இருக்க முடியும். கட்சிக்காரங்க அப்பதான் ஒத்துக்குவாங்க. நூற்றி ஐம்பது நூற்றி அறுபது இடங்கள்ல போட்டி போட்ட பிறகு எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் சேர்த்தே மீதி இடங்கள் தானே. கூட்டணி ஆட்சி என்பதை தேர்தலுக்கு முன்பு எப்படி வந்து அதை நிபந்தனையாக சேர்க்க முடியும்? முன் நிபந்தனையாக அது அமைய முடியாது. தொடர்ந்த நிலைப்பாடு தான் இது. பீகார் மாநிலம் வேறு, அங்க நூற்றி ஒரு நூற்றி ஒரு தொகுதிகளில் போட்டி போட்டாங்க, சம இடங்கள். அங்கு வந்து ஆரம்பத்திலேயே கூட்டணி ஆட்சி தாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இங்கு நிலவரம் அப்படி அல்ல. அது போக ஏற்கனவே அதிமுக பொதுக்குழுவை பொறுத்தவரையில் எந்தெந்த கட்சிகளை அதிமுக கூட்டணியில் சேர்க்க வேண்டும், பாரதிய ஜனதா கூட்டணி கூட இல்லை, அதிமுக கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்பதை பொதுச் செயலாளர் தான் முடிவு செய்வார். அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா இருக்கிறது, அதிமுக கூட்டணியில் பாமக இருக்கிறது, அன்புமணி தலைமையிலான பாமக இருக்கிறது, இன்னமும் பிற கட்சிகள் வரலாம். எல்லாம் அதிமுக தலைமை தான். அப்படி என்றால் அதிமுக தனி மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்கப் போகிறது என்றுதான் அர்த்தம். மெஜாரிட்டி இல்லாமல் போனால் என்ன செய்வது? எல்லாமே தேர்தலுக்கு பின்னால் பார்த்துக் கொள்ள வேண்டிய விஷயம். ஓபிஎஸ் சசிகலாவுக்கு இடமே இல்லை என்பது எடப்பாடி பழனிசாமி அவர்களின் தொடர்ந்த நிலைப்பாடு. ஓபிஎஸ் ஒரு லிட்டிகண்ட், அதிமுக உரிமை சம்பந்தமான வழக்குகள்ல அவர் ஒரு வழக்காடி. அவர் எப்படி அதிமுக கூட்டணிக்குள் வர முடியும்? என்ன பதவி கொடுக்க முடியும் அவருக்கு? சசிகலாமா எந்த நிலைமையில் அதிமுக ஒன்றிணையும் சொல்றவங்க, அவங்களை எப்படி அதிமுக சேர்க்க முடியும்? டிடிவியை வந்து கூட்டணியில் சேர்த்துக் கொள்ள மாட்டார். ஆனா அதை பற்றி ஏன் அவர் மௌனம் சாதிக்கிறார்னா, முழுக்க முழுக்க அமித்ஷாவை வந்து பகைச்சிக்கிற மாதிரி ஆயிடும். அவருடைய எல்லா ப்ரொபோசலையும் நிராகரிச்ச மாதிரி ஆயிடும். அதனால அவர் அதை நிலுவையில் வைக்கிறார். டிடிவிக்கு அது நன்றாகவே தெரியும். டிடிவி கட்சியில எம்எல்ஏ ஆஸ்பிரண்டா இருக்கிறவங்க சீட்டே கிடைச்சாலும், அதிமுக கூட்டணியில சீட்டே கிடைச்சாலும் அவங்க வெற்றிக்கு வந்து உள்ளூர் அதிமுக பாடுபடாது. இதுவும் அவங்களுக்கு நன்றாகவே தெரியும். டிடிவி தவெக நோக்கி பயணப்படுவதை தாமதப்படுத்தத்தான் இந்த மாதிரியான உத்திகள் கடைபிடிக்கப்படுகின்றன. அது டிடிவிக்கு நன்றாகவே தெரியும். அப்படியான சூழ்நிலையில் அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா, பாமக இவை தவிர பிற கட்சிகள், ஏற்கனவே NDA வில் இருக்கிற கட்சிகள், ஐஜேகே, புதிய நீதி கட்சி, இப்படியான கட்சிகள், இதை தாண்டி வேறு வழி இல்லை. அமித்ஷா என்ன முயன்றாலும் உண்மையிலேயே நிலைமை வந்து இங்கு இதுதான்.
தற்போது அமித்ஷா பல்வேறு கோரிக்கையை முன் வச்சிருக்கிறாரு. ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாரையும் சேர்க்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி இருக்கிறாரு. இதனா இதை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமியோட அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும்?
எடப்பாடி பழனிசாமியை பொறுத்தவரையில் அவர் அதில் தெளிவாக இருக்கிறார். அவரது தலைமைக்கு சவாலாக இருக்கக்கூடிய யாரையும் அவர் மீண்டும் கட்சிக்குள் சேர்க்க மாட்டார். தெளிவுபடுத்தியும் விட்டார். டிடிவியை பொறுத்தவரையில் தெளிவுபடுத்தாமல் இருக்கிறார். இவ்வளவுதான் நிலைப்பாடு. அப்படி என்றால் அடுத்த கட்டமாக அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் அதிமுக நிபந்தனையை ஏற்றுக்கொண்டு பாரதிய ஜனதா இருக்கும். அவர்கள் கொடுக்கிற தொகுதிகளை வாங்கிக் கொள்வார்கள். இதை தாண்டிய வேறு நிலைப்பாடு இந்த கூட்டணியில் வருவதாக எனக்கு தெரியவில்லை.
அதிமுக பாஜக கூட்டணி வலிமை இழந்து காணப்படுறதா நினைக்கிறீங்களா?
அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணிக்கு எவ்வளவு முயற்சி செய்தாலும் எத்தனை கட்சிகள் சேர்ந்தாலும் இந்த முப்பது முப்பத்தி ரெண்டு சதவீதத்தை தாண்ட முடியாது. அவ்வளவுதான் அதற்கான வலிமை என்பது, அவ்வளவுதான். vijay சேர்ந்தால் என்ன ஆகும்? இந்த மாதிரியான கற்பனை கேள்விகளுக்கு இப்போது இடம் இல்லை என்றாகிவிட்டது. குறிப்பாக ஜனநாயக சென்சார் பிரச்சனைகளுக்கு பிறகு இடம் இல்லை என்றாகிவிட்டது. அப்படியான சூழ்நிலையில் கிட்டத்தட்ட நாற்பது நாற்பத்தி ஐந்து சதவீத ஓட்டு வங்கியை வைத்திருக்கிறது திமுக. அந்த கூட்டணியிலிருந்து congress கட்சி வெளியேறினால் அப்போதும் அது மூன்று சதவீதம் நான்கு சதவீதம் குறையும். ஈடுகட்டுவதற்கு பிற கட்சிகளை சேர்த்துக் கொள்வார்கள். congress கட்சி கொடுக்கிற இருபத்தி ஐந்து சீட்டுகளில் அது மிச்சமானால் மற்ற கட்சிகள் சேர்ந்து விடும். அப்போதும் அந்த ஈக்குவேஷன் சரியா போய்விடுமே. அப்படி என்றால் இங்கு இருக்கிற முதன்மை கூட்டணி திமுக கூட்டணிக்கு குறைந்தபட்சம் நாற்பத்தி ஐந்து சதவீத வாக்கு இருக்கிறது திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் சேர்த்து. அதிமுக கூட்டணி எவ்வளவு முயற்சி செய்தாலும் அந்த முப்பத்தி ஐந்து சதவீதத்தை தாண்டுவது என்பது மிகவும் கடினம். இப்படிதான் இந்த நிலைமை இருக்கிறது. தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே இதே நிலைமைதான்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.